Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இந்த இன்டர்வியூல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம்.
பொதுவாகவே ஒரு ராசிக்காரர்கள் அப்படின்னா ஒரு ஒரு சிலர் தான் இவங்களுக்கு செட் ஆவாங்க, இன்னும் சிலர் வந்து செட் ஆகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இந்த ராசிக்காரர்கள் உங்க கூட சேர்ந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை ஓஹோன்னு ஆயிடும், எங்கேயோ போயிடுவீங்க. ஆனா இந்த ராசிக்காரர்கள் பக்கம் மட்டும் போயிடாதீங்க, தயவு செஞ்சு
செம்ம டாபிக்கா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது பயங்கரமா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன்.
தயவு செஞ்சு அவங்க பக்கம் மட்டும் போயிடாதீங்க. போனீங்கன்னா உங்க வாழ்க்கையே முடிஞ்சிரும். எப்ப இருந்தாலும் இவன் எனக்கு குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கான், எனக்கு இவனுக்கு ஆகவே மாட்டேங்குது, ஏழாம் பொருத்தம் போல அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி ரியல் லைஃப்லயே நிறைய விஷயங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா? அதனால இந்த ராசிக்காரர்கள் இவங்களுக்கு ஆகாத ராசிக்காரர்கள் யாரு, ஆகிற ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா அருமையா இருக்கும்னு சார்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா. அர்த்தி கல்பித்த கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தி. அதாவது நம்ம ஜாதகத்தோடைய பொருத்தம் ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இவரு இவருக்கு செட் ஆவாரா, இந்த பையனுக்கு இந்த பொண்ணு பொருத்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரிலாம் காம்பினேஷன் பலது பார்த்தது உண்டு. அது எல்லாமே பொதுவாக நம்ம ராசியை வச்சு கனெக்ட் பண்ணுறது கிடையாது. அதில் முக்கியமானதே ஜாதகத்தோட பொருத்தம். ஜாதகம் ரெண்டும் பொருந்தது நல்லா இருக்குன்னா இந்த சோ கால்டு வைப்புங்கிறது செட் ஆகிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக டைமும் நல்லா இருக்கும்போது அது ஹிட் ஆகிடும். இப்படி ஒன்று. ரெண்டாவது, ராசி மண்டலங்களுக்குள்ள பொதுவாகவே நம்ம என்ன சொல்லணும்னா இந்த க்ஷேதபாவம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விரயஸ்தானம் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ராசிகள் பொதுவாகவே மேட்ச் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த பாவகங்கள் கனெக்ட் ஆச்சுன்னா இருபத்தி நாலு மணி நேரம் செந்தில் கவுண்டமணி பார்க்குற மாதிரியே இருக்கும் லைவ்ல. டப்பா எடுத்து அவன் அடிப்பான், திருப்பி இவர் எடுத்து அடிப்பார், இப்படியே இருக்கும். ஆறாம் இடம், எட்டாம் இடம், இதுதான் லாஜிக்கு. வேற ஒன்றும் பெரிய சமாச்சாரம்லாம் இன்னைக்கு நான் பேச போறதே கிடையாது.
கண்டிப்பா சார்.
இது இப்படி இருக்கும்போது இது ஏதாவது பரிகாரம் பண்ணி ஒட்ட வைக்கலாமா? பரிகாரம்ங்கிறா ஒரு விஷயத்த நம்மளால தடுக்கவே முடியாது, ஏதாவது பண்ணி தாங்க முடியுமா அப்படின்னு சொன்னா அதுக்கு பரிகாரம். இதை ஈஸியா உன் கையில இருக்குமா, still the ball is in your court.
ம்.
அதனால உங்க வாழ்க்கை நீங்களே அடுத்த நாற்பத்தஞ்சு வருஷம் பார்ப்பீங்களா, இல்லை அது ஏதாவது பரிகாரம் பண்ணி அவங்க கூட இருக்க முடியுமா? தயவு செய்து புரிஞ்சுங்க. அந்த மாதிரி ஜாதகங்கள் செட் ஆகாதுன்னா பளிச்சுன்னு செட் ஆகாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் சொன்னாலும் உங்க பொண்ணு கண்டிப்பா அந்த பையனோட தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா ஜாதகத்துல பூர்வ புண்ணிய பிராப்தம்னு ஒன்று இருக்கு.
ம்.
எப்பெல்லாம் ஜாதகத்துல பெண் ஜாதகத்துல செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் லவ் மேரேஜ் தான், நோ டவுட், இரநூறு சதவீதம். அதாவது ஃபைவ் டிகிரிஸ்க்குள்ள ரெண்டு பேருக்கும் கன்ஜங்ஷன் இருந்ததுன்னா கண்டிப்பா லவ் மேரேஜ் தான். இதுவே பையன் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னு வைங்க, சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்ததுன்னா கண்டிப்பா லவ். இதெல்லாம் எதனால நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஜாதக பிராப்தத்துல கட்டத்துல பத்துக்கு பத்து பொருத்தம் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி பேசிக்கான பிராப்தமே லக்ன பிராப்தம், ராசி பிராப்தம், matching, that's what is called. இப்போ என்ன சப்ஜெக்ட்னா எந்த ராசிக்கு எந்த ராசி மேட்ச் ஆகாதுன்னு கேட்குறாங்க. Which is in fact இது வேற ஒரு ஆங்கிள் மேட்சிங்கும் சொல்றோம் நம்ம.
இப்போ பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த ராசிகள் ஆகாது, எந்தெந்த ராசிக்கு இந்த ராசிகள் ரொம்ப செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார்.
பனிரெண்டாவது ராசிக்காரர்களான மீன ராசிக்காரர்கள், இவங்களுக்கு இந்த ராசிக்கும் செட்டே ஆகாது. என்ன பண்ணாலும் ஏணி வச்சா கூட எட்டாதுன்னு சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி ராசிகள் எந்தெந்த ராசிகள்?
ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், retro aanmeegam நேயர்களுக்கு இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு போடுங்க, மேஷம் அப்புறம் போடுங்க, புரியுதா?
ம். ஓ, முதல்ல மீனத்தை போட்டுடலாம்.
முதல் மீனத்தை போட்டிருக்கேன். ஏன்னா நிறைய ரெக்வஸ்ட்டு கமெண்ட் வந்து அப்படி தான் வருது. நாங்கள் லாஸ்ட் ராசினா எங்களை லாஸ்ட்லாம் போடுவீங்களா, என் மீனை ஃபஸ்ட்டாக போட மாட்டீங்களா? இல்லைன்னா எல்லாம் ஒரே டைம் போடணும், புரியுதா? மீனத்தை பொறுத்த வரைக்கும்மா துலா ராசி ஆகவே ஆகாது. சிம்பிள், ஒரே சோழியை முடிச்சிடலாங்கிற மாதிரி மீன ராசி நண்பர்களுக்கு துலா ராசினால பாதிப்பு தான், டென்ஷன் தான், ப்ரெஷர் தான், சண்டை தான், அசிங்கம் தான், அவமானம் தான். அப்படிதான் அந்த பாதிப்புங்கிறது. எப்படின்னா அஷ்டமஸ்தானம் கனெக்ட் ஆச்சுன்னா அது பாதிப்பு. என்ன பண்ணாலும் நம்ம லோடு, லோடுன்னா என்ன அர்த்தம்? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேர்டன் மாதிரி தான் வந்து துலாம் ராசி நண்பர்கள் நமக்கு இருப்பாங்க.
மீன ராசிக்காரர்கள்
மீனத்துக்கு அப்படி இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது அப்படின்னு சொன்னா மிதுனத்தையும் அவாய்ட் பண்ணணும்.
Meenam Meenam வந்து மிதுன துலாத்தையும் மிதுனத்தையும் அவாய்ட் பண்ணும்.
இல்லை இல்லை துலாம் அவாய்ட் பண்ணும், மிதுனத்தை அவாய்ட் பண்ணும், கும்பத்தை அவாய்ட் பண்ணும்.
மூணு ராசிக்காரர்களை அவாய்ட் பண்றது உம்
கும்பத்தினால இழப்பு தான், நஷ்டம், பாசிட்டிவாக எதுவும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது தான் பெட்டர். இவனால் எனக்கு நான் லாஸ் ஆனதே தவிர இவனால் உருப்பட்டதே கிடையாது சார் அப்படின்னு நிறைய நண்பர்கள் சொல்லி கேள்விப்பட்டதுங்கிறது கும்பம், மிதுனம். இவங்களை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அதில் மிதுனம் கூட பரவாயில்ல, துலாம்னால பிரச்சனையை தவிர பெருசாக பாதிப்பு கூடாது.
ஓரளவுக்கு
கும்பனால இழப்பு, loss which cannot be compensated at all அப்படின்னு சொல்லுவோம். அதனால அதில் கவனமாக இருக்கும்.
ஆகக்கூடிய ராசிகள் இவங்க கூட நம்ம இணக்கமா இருந்துகிட்டோம்னா நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும், இல்ல ஸ்மூத்தா போகும் அப்படின்னா எந்தெந்த ராசிக்காரர்கள்?
கண்ணியை பார்த்தா பச்சக்குன்னு ஒட்டிக்கும்.
Meenam, கன்னி.
Meenam கன்னி வந்து சம சப்தம ஸ்தானங்கள், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்.
உம்
ஆனால் நீ நீனா நீ நானா நான் அப்படின்னு நிற்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ஈக்குவேஷன் போகும், நல்ல ஒற்றுமை இருக்கும்.
ஒற்றுமை இருக்கும்,
இதோட டாப் மோஸ்ட் ஒற்றுமை அப்படின்னு சொன்னால் மகரம். மகரத்தினால இவங்களுக்கு தப்பே நடக்காது, மகரத்தினால பாதிப்புகளே கொடுக்காது. நன்மை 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 மட்டுமே. இதில் மகரத்தில் இருந்தவங்க கரெக்டாக கூட இருந்தாங்கன்னா போன ஜென்மத்தில் அண்ணனா பிறந்திருப்பான்.
பூர்வ ஜென்ம பந்தமும் இருக்கும்.
பூர்வ ஜென்ம பந்தம்ங்கிறது மகரம், ரிஷபம், கன்னி மூணுமே சுத்தம், வேணாலும் சுத்தம். இதுல உயிருக்கு உயிரா பாத்துக்கிறதுன்ற சொல்றது வந்து மீனிங்லாம் மகரம் தான். மகரம், ரிஷபம், கன்னி இந்த மூணு ராசிகளுமே நல்ல அந்யோன்யம், எல்லாத்துலயுமே லாபம். இவங்கனால தப்பே விளைவிக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல மகரம் இருக்கு. அதுக்கும் மேல சொல்லணும்னா நல்ல இணக்கம், என் இனம் என்ன மாதிரியே அவன் இருக்கான், நான் என்ன நினைக்கிறேனோ அந்த மாதிரி தான் நடப்பான், புரியுதா? அந்த மாதிரி ஒரு சோல் அப்படின்னு சொல்றது மீனத்தோட பாதி சோல் கடகம், கடகத்துல பாதி சோல் விருச்சிகம்.
விருச்சிகத்தோட முழு சோல் Meenam. இப்படி ஒரு நேச்சர் வந்து அப்படியே கனெக்ட் ஆகும்.
ஒரு கனெக்ட் ஆகும் மூணும் சேர்ந்து.
அதனால இவங்க வீட்டில் பொதுவாகவே இவங்க எல்லாம் இருப்பாங்க. Meenam இருந்தால் விருச்சிகம் இருக்கும், விருச்சிக லக்னமாக இருக்கும், விருச்சிக ராசியாக இருக்கும், இல்லை கடக லக்னமாக இருக்கும், கடக ராசியாக இருக்கும். அப்படி ஒரு கனெக்ட் இருக்கும்.
Super sir. இப்போ மீன ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு ராசிக்காரர்கள் கூட இருந்தோம்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும் அப்படின்னு சொன்னா எந்த ராசிக்காரர்கள் சார்?
ஸோ என்னோட சஜஷன் மகரம் தான் சொல்லுவேன்.
உம்
லாபஸ்தானத்துக்கு மகரம் கனெக்ட் ஆகுது. மீனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கும்ப வரையஸ்தானம் லாஸ் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அப்போ லாபம் எது கனெக்ட் ஆகுது? மகரம் தான் கனெக்ட் ஆகுது.
மகரம் தான்.
நல்ல நட்பு, நல்ல இறை அனுகிரகம் இருக்கிறது கடகம். இப்போ கடகமும் மகரமும் இவங்க கூட சேர்ந்து இருந்தாங்கன்னா இவங்களுக்கு லக் லக்கு கண்டிப்பாக இருக்கும். இழக்கவே மாட்டாங்க, எந்த விஷயத்தையும் இழக்க மாட்டாங்க, சந்தோஷமா இருப்பாங்க.
அதுதான் லாபத்துக்கு மகரம் இருக்காங்க இல்லையா?
கரெக்ட் கரெக்ட், இழக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார். ஆகக்கூடாத ராசிகள்னா எந்த ராசிகள் மீனத்துக்கு?
ஒன்று தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஸ்பெசிஃபிக்காக சொல்ல வேண்டியது துலாம்.
ஆஹ் துலாம் ஆகவே ஆகாது.
துலாத்தினால பஞ்சாயத்து பிரச்சனைன்னு ஓடிட்டு இருக்கோம். அப்போ என்னன்னா எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் பெண் குழந்தைகளுக்கு பட்டு புடவை வாங்கி கொடுக்கறது, இல்லைன்னா ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதுன்னு பண்ணிட்டு இருந்தோம். யார் மூலியமா? துலாத்தின் மூலியமா.
அவங்க கூட பிரச்சனைன்னு வரும்போது அவங்க மூலியமாவே பண்ணா அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகும்.
பண்ணா சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது சாவி எந்த இடத்துல தொலைச்சோமோ அந்த இடத்துல தான் தேடணும்.
அதே
கரெக்டா பிரச்சனை ஆகணும், அவன் மூலியமா தான் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்.
கண்டிப்பா.
அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆன்டி வெனம்னு சொல்லுவாங்க. Anti venom is a dosage given for a snake bite. புரியுதா? அது எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னா பாம்போடைய விஷத்தில் எடுத்து விஷத்தை முறிக்கக்கூடிய ஸ்தலம். அப்படிதான் நம்ம லாஜிக் அப்ளை பண்ணணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு செட் ஆகும். தெரியுதா?
கண்டிப்பா சார். பரிகாரத்தையும் சேர்த்தே சொல்லிட்டீங்க. இதை தாண்டி வேற ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா? ஏன்னா இப்போ நம்ம மீனத்துக்கு இவங்க செட் ஆக மாட்டோம்னு சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் வேற யாராவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில செட் ஆகல அப்படின்னு சொல்லும் போது ஏதாச்சும் நம்ம பண்ணி ஒரு இணக்கமான சூழ்நிலை.
அஷ்டலக்ஷ்மி வழிபாடு. அஷ்டலக்ஷ்மி நம்ம தொட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக நிறைய பிரச்சனைகள் மீனத்துக்கு குறையும். சுக்கிரன் உச்சமாகக்கூடிய ஸ்தலம். புரியுதா? எது அஷ்டமமோ அது துலாம். அப்போ அஷ்டமத்தை உடைக்கணும்னா அஷ்டலக்ஷ்மியை சேர்த்துருங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் நல்லா இருப்பீங்க, பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம்ல, இது எல்லாம் எதன் மேலே டிபெண்ட்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த காலபுருஷ தத்துவத்தில் நாலு விதமான செக்மெண்ட்ஸ் இருக்குது, கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அதில் ஒன்று தர்ம திரிகோணம், ரெண்டாவது அர்த்த திரிகோணம். தர்ம திரிகோணம்னா நீங்கள் என்ன சொன்னாலும் சரி உங்கள் கூட நான் இணங்கி போவேன். எக்ஸாம்பிள் நீங்கள் மிதுனம்னு வைங்க, துலாமும் கும்பமும் இணங்கி போவோம், அது தர்மம்.
ம்.
அர்த்த திரிகோணம் அப்படின்னு சொன்னால் அடுத்த செக்மெண்ட்.
ம்.
அர்த்தத்தினா கேள்வி கேட்கும், வேலை செய்யும், ஆனால் பணம் வரும், சந்தோஷம் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றது.
ம்.
மிதுனத்துக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் கடகம், விருச்சிகம், Meenam, இது அர்த்த திரிகோணம். மூணாவது செக்மெண்ட் இன்ப திரிகோணம். இவனால நமக்கு நல்லதுதான் நடக்கும், கெட்டது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றது சிம்ஹம், தனுசு, மேஷம்.
ம்.
புரியுதா? இருக்கிறதுலே படு மோசம், எனக்கு ஒர்க் அவுட்டே ஆகாது இவன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் மோட்ச திரிகோணம்.
ஆமா.
மோக்ஷ திரிகோணம்னா எந்த ராசியிலிருந்து நீங்கள் நாலு எட்டு பன்னெண்டு கூடிய பாவகங்கள் கனெக்ட் ஆகுதோ அவன் மோக்ஷம். அவனால பிரச்சனை தான். அவனை வந்து நீங்கள் எப்படின்னா நமக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஆளாக வச்சுக்கலாம், இல்லையா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது வச்சுக்கலாம், இல்லையா நம்ம சோகத்தை கேட்கக்கூடிய ஒரு சைக்காலஜிஸ்டாக வச்சுக்கலாமே தவிர கூட வச்சுக்க முடியாது. இப்போ இதில் இன்னொரு காம்பினேஷன் சொல்லணும்.
கண்டிப்பா சார். ம்.
தர்ம திரிகோணமும் இன்ப திரிகோணமும் நல்லா செட் ஆகும், அர்த்த திரிகோணமும் மோக்ஷ திரிகோணமும் செட் ஆகும். இது ரெண்டும் கிராஸ் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது. புரியுதா? Minus into minus is plus, plus into plus is plus.
புரியுது sir. Plus Plus
ஆமாம், plus into minus is always minus, it cannot be plus. புரியுதா? அதனால எந்தெந்த ஆள்கள் யார் யார் அதை வச்சு தான் இந்த லாஜிக் இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் உங்கள் லைஃப்லேயே போட்டு பேட்டர்ன் போட்டு செக் பண்ணாலும் இது இப்படி தான் இருக்கும், வேற மாறவே மாறாது. உலகத்தில் இருக்க சவுத் ஆப்பிரிக்காவில் பிறஞ்சிட ஒரு ஆளாக இருந்தாலும் அவனுக்கு இப்படிதான் வீட்டில் அமையும். இது வந்து உலக ரகசியம் மாதிரி. அதனால இது வந்து பூர்வ ஜென்மத்தோட பந்தத்தை வச்சு தான் இதெல்லாம் நம்ம டிசைட் பண்றோம். இதுக்கும் மேல ஜாதகத்துல லக்னம் முக்கியம்.
ம்.
இவ்வளவு நேரம் நம்ம எல்லாம் பேசுனது ராசி.
ஆமா சார்.
உங்க ஜாதகத்தை பார்த்து அங்க லான்னு எழுதியிருக்கும், அதை வச்சுதான் மெயின் ஸ்க்ரூட்டனி ஆரம்பிக்கும்.
லக்னம் ரொம்ப முக்கியம்.
ஆமா, இதை வச்சு நீங்க அதை எடுத்து அப்ளை பண்ணீங்கன்னா அந்த லக்னத்துல அப்படியே மேட்ச் ஆகும். அதனால எல்லாருமே எல்லா ராசியோட நல்லா சேர்ந்து சந்தோஷமா இருங்க. This is purely a research topic. Retro aanmeegam கேட்டதுனால இதை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்றோம். இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோட குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
Thank you so much sir. ஏன்னா இவ்வளோ பொறுமையா இந்த டாபிக் பத்தி நாங்க பேசணும்னு சொன்ன உடனே அதுக்கான ஒரு ரிசர்ச் பண்ணி ஓகே இவங்களுக்கு இவங்க ஆக மாட்டாங்க, கொஞ்சம் உஷாரா இருங்க, அட்லீஸ்ட் அவங்க கூட டிராவல் பண்ணணும்னு நினைச்சா கூட இந்த பரிகாரங்கள் எல்லாம் கொஞ்சம் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு அவங்க கூட இணக்கமா போற சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொன்னீங்க. Thank you so much sir.